Hi friends, welcome to Karmugil real estate. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான லேஅவுட்டை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த லேஅவுட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சோலாருக்கு மிக அருகில் உள்ள சின்னியம்பாளையத்து பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகிலேயே அமைஞ்சிருக்கிற லேஅவுட் தான் இது. இந்த லேஅவுட்டோட சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்துட்டு DTCP approved and RERA அப்ரூவ்டோட நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு பல நூறு குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த லேஅவுட் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மற்றும் இந்த லேஅவுட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல பாதுகாப்பான காம்பவுண்ட் வால் வந்துட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. என்ட்ரன்ஸில் வந்துட்டு நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஆர்ச் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. குடிநீர் வசதி, தார் ரோடு வசதி மற்றும் ட்ரைனேஜ் வசதி இது எல்லாமே வந்துட்டு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த லேஅவுட்டில் உங்களுக்கு தேவையான வீடாகவும் இடமாகவும் தரத்துக்கு தயாராக உள்ளது.